Welcome to Dream Cinemas. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா coolie படத்தை பத்தி போட்டுக்கிற ஒரு சில ட்ரெண்டிங் மீம்ஸ் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மீம்ஸ் வீடியோ வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ ஏற்கனவே coolie திரைப்படத்துக்கும் வார் டூ திரைப்படத்துக்கும் மூவி ரிவ்யூ நம்ம சேனல்ல போட்டாச்சு. ஸோ பார்க்காதவங்க லிங்க் கீழே ஃபர்ஸ்ட் காமெண்ட்ல கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த மீம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா aamir khanோட கேமியாவை சந்திரமுகி பாம்பு கூட கம்பேர் பண்ணி போட்டிருக்காங்க. சந்திரமுகி படத்துல அந்த பாம்பு வந்து எதுக்கு வருது அப்படின்னு தெரியாது. அதே மாதிரிதான் இந்த coolie திரைப்படத்துலயுமே aamir khan வந்து எதுக்கு வராரு அப்படிங்கிறது தெரியாது. ஸோ அதனால most useless cameo of all time அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அண்ட் அடுத்த மீமும் aamir khanஐ வச்சுதான். அதாவது நம்மளாம் படம் பார்க்கும்போது என்ன நினைச்சிருப்போம், aamir khanுக்கும் தலைவருக்கும் கிளைமாக்ஸ் வந்து பெரிய ஃபேஸ் ஆஃப் ஒன்று இருக்க போகுது, அது வந்து பயங்கரமான ஃபேஸ் ஆஃபா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதை பத்தி ஒரு மீம் ஒன்று கிரியேட் பண்ணி போட்டிருக்காங்க. Waiting for mass clash between Thalaivar versus Aamir Khan first of portion in climax, but Aamir Khan has another plan. Aamir நைனா பீடி இருக்குதா அப்படிதாங்க ஆயிப்போச்சு. அண்ட் இதே மாதிரி இன்னொரு மீமே போட்டிருக்காங்க. அதாவது படத்தோட கிளைமேக்ஸ்ல தாகா வந்து பாத்தீங்கன்னா நம்ம உபேந்திரா கிட்ட எக்ஸ்ட்ரா பீடி கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்பாரு. சோ அதுக்கு நம்ம சைமன் அருமைடா, உண்மையிலும் ரொம்ப அருமைங்க. அண்ட் அடுத்த மீம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா படத்துல ஒரே ஒரு குறை என்னது, விஜய் சேதுபதி இல்ல, அப்படிதாங்க ஆயிப்போச்சு. சோ இந்த ஒரு மீம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சௌபியனுக்கு நூறு கோடி, உபேந்திராக்கு நூறு கோடி, நாகார்ஜுனாக்கு இருநூறு கோடி, ரஜினிக்கு இருநூறு கோடி, aamir khanுக்கு நானூறு கோடி, ஆக மொத்தம் ஆயிரம் கோடி. சேஸ். ஸோ நம்ம தமிழ் சினிமாவோட இந்த ஆயிரம் கோடி கனவு வந்து பார்த்தோன்னா இன்னும் நீடிக்குது. ஸோ இப்போ ஆடியன்ஸ்ல வந்து பார்த்தோன்னா coolie திரைப்படத்தை விட்டுட்டு ஜெயிலர் டூ திரைப்படத்துக்கு போயிட்டாங்க. ஸோ ஜெயிலர் டூ வந்து கன்ஃபார்ம் ஆயிரம் கோடி அடிச்சிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அந்த படம் என்ன ஆக போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் அடுத்ததா இந்த உண்மையை எடுத்துக்கிட்டீங்கன்னா சன் பிக்சர்ஸ் வந்து இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பெரிய ப்ரொமோஷன் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது அமேசான் பேக்கேஜிங்ல ப்ரொமோஷன் பண்றது, மெட்ரோ ட்ரெயின்ல ப்ரொமோஷன் பண்றது, helicopter promotion, Coolie cricket promotion and countdown poster வருவது, ரெண்டு மணி நேரம் இன்டர்வியூ. ஸோ இந்த மாதிரி மூவி வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ப்ரொமோஷன்லாம் பண்ணாங்க. அண்ட் ஆஃப்டர் ரிலீஸுக்கு அப்புறமா உங்களை யாருப்பா ஹை எக்ஸ்பெக்டேஷன் அண்ட் ஹை போட் படம் பார்க்க வர சொன்னா அது உங்க தப்பு, அடப்பாவீங்களா. அண்ட் அடுத்ததா இந்த மீம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒய் வாட்சிங் coolie movie. பெரியப்பா நம்மளை ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா. ஆமாடா மகனே, இன்டர்வெல்ல கருப்பு டீசர் போடுவாங்கன்னு சொன்னாங்க, ஆனா போடவே இல்லை. அட பாவீங்களா, இங்க படமே வேஸ்டா போச்சுன்னு சொல்லிட்டு இருந்தா இவங்களுக்கு இன்டர்வெல்ல கருப்பு டீசர் போடாத ஒரு குறையாமா. அண்ட் அடுத்த மீம் வந்து பாத்தீங்கன்னா இந்த திரைப்படத்துல தேவாவும் நம்ம ராஜசேகர், அதாவது சூப்பர் ஸ்டார் சத்யராஜ் வந்து பாத்தீங்கன்னா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கூலியா தான் இருந்திருப்பாங்க. ஆனா முப்பது வருஷத்துக்கு அப்புறமா நம்ம தேவா வந்துட்டு ஒரு மேன்ஸ் வச்சு நடத்துவாரு, நம்ம சத்யராஜ் வந்து பாத்தீங்கன்னா சயின்டிஸ்ட் ஆயிருவாரு. இது எப்படிப்பா நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேள்வி வந்து நிறைய பேருக்கு இருந்துச்சு. ஸோ அதுக்காக ஒரு மீம் ஒண்ணு போட்டிருக்காங்க. அதாவது நம்ம தேவா சொல்ற மாதிரி நானும் இவனும் முப்பது வருஷம் முன்னாடி கூலியா தான் இருந்தோம், அப்புறம் நான் ஆஃப்லைன் போயிட்டேன், இவன் ஆன்லைன்ல படிச்சு சயின்டிஸ்ட் ஆயிட்டான், ஒரு வேலை இருக்குமோ.
அண்ட் அடுத்த மீம் பார்த்தீங்கன்னா ஃபிளாஷ்பேக் நல்லா எடுன்னு சொன்னதுக்கு ஃபிளாஷ்பேக் மட்டும் நல்லா எடுத்து வச்சிருக்காண்டா இவன். அதாவது lokesh kanagaraj தான் பார்த்தீங்கன்னா இந்த மீம் வந்து போட்டிருக்காங்க. லியோ திரைப்படத்துல ஃபிளாஷ்பேக் போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமா செட்டே ஆயிருக்காது. படத்தோட மிகப்பெரிய மைனஸா அந்த படத்தோட ஃபிளாஷ்பேக் தான் இருந்துச்சு. ஸோ அதுல வாங்கின அடியை இந்த coolie திரைப்படத்துல சரி பண்ணிட்டாரு. இந்த coolie திரைப்படத்துல பார்த்தா சின்னதா ஃபிளாஷ்பேக் போர்ஷன் ஒன்று வருது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபயரா இருந்துச்சு. நான் ஃபிளாஷ்பேக் மட்டும் நல்லா இருந்தா போதுமா, அதை தான் இந்த பிரதனை மீமா கிரியேட் பண்ணி போட்டிருக்காங்க. அண்ட் அடுத்த மீம் லோக்கியை பார்த்தீங்கன்னா லோக்கி குக்கிங் சம்திங் ஸ்பைசி. அண்ணே ஸ்டவ் ஆன் பண்ண மறந்துட்டீங்க, அப்படிதாங்க ஆயிப்போச்சு. அண்ட் அடுத்த மீம் lokesh kanagaraj சொல்ற மாதிரி ஏன்டா இவங்க எக்ஸ்பெக்டேஷன் அதிகமா வச்சிருக்காங்கன்னு தான் நான் ட்ரெய்லரை மெட்டா வச்சிருந்தேன். ட்ரெய்லர் மெட்டு அப்ப படம் சூப்பரா இருக்கும்னு இவனுங்களா ஹைப் ஏத்தி வந்து படம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல, மெட்டு தானே என்ன போட்டு அடிக்கிறானுங்க. அப்படிதாங்க ட்ரெய்லர் வந்து பாத்தீங்கன்னா சுமாரா தான் கிரியேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ படத்தோட ஹைப் வந்து பெருசா இருக்க வேணாம் அப்படிங்கிறனால தான் ட்ரெய்லர் வந்து மெட்டா ரெடி பண்ணியிருந்தாங்க. ஆனா நம்ம டீகோடர்ஸ்லாம் டீகோட் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுல கொண்டு போய் நிப்பாட்டிட்டாங்க. ஸோ அதையுமே பாத்தீங்கன்னா திரைப்படத்துக்கு ஒரு பேக் ஃபயர் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அண்ட் அடுத்த மீம் வந்து பாத்தீங்கன்னா இந்த coolie திரைப்படத்துக்கு ஏ சர்டிபிகேட் வந்து எது கொடுத்தாங்க அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருந்துச்சு. ஆனா ஏ சர்டிபிகேட் கொடுக்குற அளவுக்கு படத்துல வயலன்ஸே இல்லையே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா படமே அப்படிதான் இருந்துச்சு. ஸோ அதுக்காகவே பாத்தீங்கன்னா ஒரு மீம் ஒண்ணு போட்டிருக்காங்க, ஏ சர்டிபிகேட் கொடுக்குற அளவுக்கு என்ன இருக்குன்னு சொல்லுங்க, காம்ப்ரமைஸா போயிடலாம். அண்ட் அடுத்ததான் இதே டெம்ப்ளேட் வச்சு இன்னொரு மீம் ஒண்ணு போட்டிருக்காங்க. அந்த ஒரு coolie is equal to hundred பர்சன்ட்னு சொன்னவரை மட்டும் எங்கள்கிட்ட கொடுங்க, காம்ப்ரமைஸா போயிடலாம். அது யாரு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அண்ட் அடுத்த மீம் வந்து பார்த்தீங்கன்னா காய்ஸ் ஒரு டவுட், coolie ப்ரொமோஷன்ல not L C U but there's a surprise you will be சர்ப்ரைஸ்டுன்னு சொன்னாங்கல்ல, அது என்ன சர்ப்ரைஸ்னு தெரிஞ்சா சொல்லுங்க. உண்மையில அது என்ன சர்ப்ரைஸ் அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் எனக்கு தெரியல. மேபி உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா அதை மறக்காம இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் அடுத்ததா இந்த ஒரு மீம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஹம் என்ன பண்றது, நான் கமல் ஃபேன் சார்னு சொல்லும் போது பெருசு உஷாராயிருக்கணும். கரெக்ட் தான், கொஞ்சம் உஷாராயிருக்கலாம். அண்ட் அடுத்த மீம் வந்து பாத்தீங்கன்னா மீ டு lokesh kanagaraj Monica டான்ஸுக்கு ஐம்பது ரூபாய் எடுத்துக்கிட்டு மீதி நூத்தி ஐம்பது ரூபாய் ஜிபே பண்ணிருப்பா, அடப்பாவீங்களா. அண்ட் அடுத்த மீம் வந்து பாத்தீங்கன்னா coolie டேன் கோலிவுட்ல ஃபர்ஸ்ட் தௌசண்ட் க்ரோஸ்னு சொல்லி நினைச்சோம், இப்படி ஆயிருச்சேடா. சரி நெக்ஸ்ட் ஜனநாயகன் வருதுல அப்போ வரும், ஹெச் நோத்தி வலிமை துணிவுன்னு எடுத்து வச்சனால ஹோப் வர மாட்டேங்குதுடா. சரி ஜெயிலர் டூல வரும், பார்ட் டூ படம் வந்தாலே ஃபிளாப் ஆகிருதுடா. சரி கைதி டூல வரும்ல, அதான் லோக்கி coolie ல இப்படி பண்ணி வச்சுட்டானேடா. சரி இப்போ ஜனநாயகன் என்னப்பா அப்ப அதுக்கு ஒரு முடிவே இல்லையா? அண்ட் மறுபடியும் aamir khan கேரக்டரை வச்சுதான் ஒரு மீம் போட்டிருக்காங்க, பாவா பேரு ஒண்ணு போடுவோமா, பர்ஃபெக்ட் ரியாக்ஷன். அண்ட் இந்த ஒரு மீம் எடுத்துக்கிட்டீங்கன்னா படத்துல சத்யராஜன் ஸ்ருதிஹாசன் கிட்ட ஒரு coolie நம்பர்னு சொல்லுவாரு. இந்த coolie நம்பரை போன் போட்டு சொன்னீங்கன்னா உன்னை காப்பாத்துக்கு ஒருத்தவங்க வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருப்பாரு. ஸோ அது வந்து நம்ம தேவாவுடைய coolie நம்பர் தான். ஆனா அந்த coolie நம்பரை சொல்லியும் தேவாவால நம்ம ஸ்ருதிஹாசனை காப்பாற்ற முடியாது, அது அந்த சீன்ல இருந்து காப்பாற்ற முடியாது. ஸோ அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மீம் ஒண்ணு போட்டிருக்காங்க. அந்த coolie நம்பர் சொன்னா காப்பாற்ற யாராச்சும் வருவாங்களா? யாரும் வரமாட்டாங்க, சும்மா சொன்னேன். அப்படிதான் அந்த சீன் வந்து இருந்துச்சு. அண்ட் அடுத்ததான் இந்த ஒரு மீம் எடுத்துக்கிட்டீங்கன்னா coolie வேலைக்கு போற நமக்கு coolie movie தேவையா நண்பா.
அண்ட் அடுத்ததா இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம lokesh kanagaraj வந்துட்டு சூப்பர் ஸ்டாருக்கு கதை சொல்ல போகும்போது ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு கமல் ஃபேன் சார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கு ஒரு மீம் பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணியிருக்காங்க. நான் கமல் ஃபேன் சார், நான் கேட்டேன்னா கேட்டிருக்கணும்ல, கரெக்டு தான் கேட்டிருக்கணும்ல. அண்ட் அடுத்த மீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா coolie திரைப்படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியும் அண்ட் ரிலீஸ் ஆகிற முதல் நாளும் வந்த மீம்ஸ்லாம் நம்ம பார்க்கலாம். அதுல இந்த ஒரு மீம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கேட்கவே கூச்சமா இருக்கு. என்ன கேட்கறது கூச்சமா இருக்கு, coolie படத்துக்கு டிக்கெட் கிடைக்குமா? அண்ட் அடுத்த மீம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த coolie திரைப்படத்துக்கு டிக்கெட் புக் பண்றதுக்காக கேரளால இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேட்டர்ல சரியான கிரௌடா இருந்துச்சு. அது ஒரு வீடாவே பார்த்தா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீம் ஒன்று போட்டிருக்காங்க. Satans literally created this in get F D F S ticket for Coolie. And அடுத்த மீம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில டிக்கெட் கிடைக்கும்னு வந்தா என்னடா எல்லா தேட்டர்லயும் ஃபுல்லாக்கி வச்சிருக்கீங்க, இந்த மாதிரி தான் பார்த்தா டிக்கெட் புக்கிங்ஸ்லாம் ஃபயரா போயிட்டு இருந்துச்சு. அண்ட் அடுத்த மீம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ட்ரை பண்ணியும் coolie எஃப்டிஎஃப்எஸ்க்கு கிடைக்கலடா மச்சான், சென்னையில உன் பவர் இவ்வளோதானா? அண்ட் ஃபைனலா இந்த ஒரு மீம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தேட்டருக்கே போகல, நெட்லயும் வரல, coolie படம் பார்த்துட்டேன்னு சொல்ற எப்படி, இவனுங்க வைக்கிற வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லயே பார்த்துட்டேன் யா. ஸோ அவ்வளோதான் இந்த coolie திரைப்படம் பத்தி போயிட்டு இருக்கிற ஒரு சில மீம் டெம்ப்ளேட்ஸ். ஸோ இதுல உங்களோட ஃபேவரட் மீம் எது அப்படிங்கிறத மறக்காம இந்த வீடியோவுடைய காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ இந்த coolie திரைப்படத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம இந்த வீடியோவுடைய காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மற்றும் சூப்பரான ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.